வணக்கம் நண்பர்களே கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வாக்களிக்குமாறு கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் மேற்கொண்டார் இந்த பிரச்சாரத்தில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அவர் பேசியதை தொடர்ந்து பார்க்கலாம் நாங்கள் நேசிக்கின்ற எங்கள் தாய் தமிழ் உணவுகளிடத்திலே அவர்களினுடைய வாக்கை கேட்டு வந்திருக்கிறோம் நாங்கள் கேட்டு நிற்பது எனது அருமை சொந்தங்களே உங்களின் வாக்கை மட்டுமல்ல வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் எனவே தான் எனவேதான் எங்களுக்கு வாக்களியுங்கள் எதிர்கால பிள்ளைகளுக்கு வாழ்வழியுங்கள் என்று முழக்கத்தை முன்வைத்து இந்த தேர்தலை எதிர்கொள்ளும் ஊழல் அஞ்சமற்ற பசி பஞ்சம் இல்லாத அடக்குமுறை ஒடுக்குமுறை இது ஏதுமற்ற பெண்ணி அடிமைத்தனம் பாலியல் வன்கொடுமை சாதி மத போதை இது ஏதுமற்ற ஒரு தூய சமூகம் படைப்பதற்குத்தான் உங்கள் பிள்ளைகள் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த களத்திலே தனித்து நிற்கிறோம் எல்லா கட்சிகளும் பல கட்சிகளை கூட்டணியாக சேர்த்து கொண்டு நிற்கிற போது நாங்கள் மட்டும் எங்கள் மக்களோடு சேர்ந்து இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோம் ஏனால் இதைய மக்களுக்கான தேர்தல் மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதற்கான தேர்தல் அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நாங்கள் அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்கிறோம் அனைத்து துன்பப் சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார் நீங்கள் இந்த நிலத்திலே நாம் நீண்ட காலமாக அனுபவித்து வருகிற துன்ப துயரங்கள் ஏழ்மை வறுமையில் வேலையின்மை வளச்சுரண்டல் எத்தனைக்கு காரணம் இந்த ஆட்சியாளர்கள் தந்ததுதான் இதெல்லாம் துன்பத்தை தருபவர்களுக்கே துரும்ப திரும்ப அதிகாரத்தை கொடுத்து கொண்டிருப்பது அறிவற்றல் செயலாகிவிடும் எனவே அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் மிக ஆய்ந்து தெளிந்து கோர்வு கவனித்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் எது நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது என்பதை அறிந்து வாக்கு செலுத்த வேண்டும் கடந்த முறை நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் நிற்கிற போது கன்னியாகுமரியிலிருந்து ஒரு தாய் எனக்கு அழைத்து பேசினார் யாரு சீமானா சமா அம்மா உனக்குதான் ஓட்டு போடலாம்னு போனேன் நான் ஒருணாக்கூடாது போட்டேன் வருஷமா இவர்களுக்கு ஓட்டை போட்டு நாட்டை வீணாக்கி விட்டுட்டு எனக்கு போட ஒரு ஓட்டை பற்றி தாய் வருத்தப்பட்டது எனக்கு மாறி மாறி இவர்களுக்கு ஆட்சி அதிகாரங்களை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் எந்த அடிப்படை மாற்றமும் நிகழ்ச்ச ஒரு குழி முன்னேற்றம் இல்ல எந்த துயரங்களும் எந்த சிரமங்களும் தீர்க்கப்படும் அதே பிரச்சனை மேலும் மேலும் கூடிக்கொண்டுதான் போகுது அறிவார்ந்த தம்பி இடத்தில் எழுப்புகிறேன் நம் நாட்டிற்கென்று வருவாய் பெருக்கத்திற்கென்று ஏதாவது ஒரு பொது சொத்து இருக்கிறதா எல்லா மக்களிடத்திலிருந்து எடுக்கிற வரி தான் வரி வருவாய் தான் எல்லாவற்றுக்கும் வரி நான் கையில் வைத்திருக்கிற முடியும் என்பது எப்படிப்பட்ட செயல் என்பதை அறிவார்ந்த மக்கள் பொது வருவாய்க்கென்று ஒன்றுமே நம் அரசிடத்தில் கிடையாது நாட்டு மக்களிடத்தில் கிடையாது பள்ளிக்கூடம் கல்லூரியில் தனியார் தனியார் முதலாளிகள் அரசு மருத்துவமனையை அரசு நடத்தாது அரசு நடத்தினாலும் அதில் போய் அவர்கள் படுத்து மருத்துவம் செய்ய மாட்டார்கள் நீங்களே ஆய்வு கவனிங்கள் கருணாநிதி அவர்களுக்கு உடல்நிலை மருத்துவமனையில் எம்ஜிஆர் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத போது அப்பவ மருத்துவமனையில் தான் மருத்துவம் பார்த்துக் கொண்டார்கள் அதே போல ஐயா ஜெயலலிதா அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாத போது அப்பலோ என்ற தனியார் மருத்துவமனையில் தான் மருத்துவம் செய்து கொண்டார் ஐயா கருணாநிதி அவர்களின் உடல்நலம் சரியில்லாத போது எம் ராமச்சந்திரா மருத்துவமனையிலும் காவிரி மருத்துவமனையிலும் தான் படித்து மருத்துவம் செய்து கொண்டார் ஏன் அரசு மருத்துவமனையில் போய் அவர்கள் மருத்துவம் பார்த்துக் கொள்ளவில்லை என்றால் தரமில்லை அரசு பள்ளி கல்லூரிகளில் அமைச்சர் பெருமக்கள் அல்லது அதிகாரிகள் சட்டமன்ற மாமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பிள்ளைகள் யாராவது அரசு பள்ளிகளில் படிப்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா பார்த்திருக்கிறீங்களா அரசு பள்ளி கல்லூரியில் வேலை செய்கிற பேராசிரியர் பெருமக்களின் பிள்ளைகளாக பிள்ளைகளாக படிக்கிறார்கள் என்றால் ஒன்றையும் இருக்கும் என்று நாட்டையும் மக்களையும் நம்ப வைத்திருப்பது எவ்வளவு பெரிய கொடுமை என்று குறைந்தது தொண்ணூறாயிரம் கோடிகள் செலவு பண்ணுவார்கள் இந்த தேர்தலில் ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணி இந்த தேர்தலை நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது அதானி அம்பானி தான் எல்லாவற்றையும் சரியாக தருவார்கள் அவர்தான் தான் நன்றாக எரிபொருள் விற்பார் அவர் மின்சாரத்தை உற்பத்தி செய்து தருவார் அவர்தான் தான் நன்றாக துறைமுகம் கட்டுவார் அவர்தான் தான் நன்றாக ஏர்போர்ட் மின் உறுதி கட்டுவார் என்றால் அப்ப அரசின் வேலை என்ன என்ற கேள்வி ஒவ்வொரு இந்த நாட்டின் குடிமகனுக்கும் எழ வேண்டுமா வேண்டாம் அரசின் வேலை தான் என்ன போக்குவரத்து அது தனியார் தான் நடத்துவார் விண்ணூர்த்தி அது தனியாக தான் நடத்துவார் நீங்களே கவனியங்கள் தமிழ்நாட்டில் பரந்தூரில் ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட் கட்டுவதாக விண்ணூர்த்தி கட்டுவதாக விளை நிலங்களை பறிக்கிறார் ஆனால் பறப்பதற்கு சொந்தமாக ஒரு ஒரு விமானம் கூட இல்லாத ஒரு நாடு உலகத்திலே நம்முடைய இந்த நாடுதான் ஒரு ஒரு பிளைட் கூட கிடையாது ஒரு பிளைட் கிடையாது நீங்க ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை போர் அந்த போரிலே சிக்கிக்கொண்டார்கள் நம்முடைய பிள்ளைகள் படிக்க சென்றவர்கள் வேலைக்கு சென்றவர்கள் பல்லாயிர கணக்கில் அவர்களை திருப்பி பாதுகாப்பாக பத்திரமாக நம் நாட்டுக்கு இல்லை இல்லை செல்ல எவ்வளவு கொடுமை பேரிடர் காலங்களில் கொரோனா நோய் தொற்று காலத்தில் ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்திற்கு ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு பத்திரமாக இடம்பெயர்ந்து வர போக்குவரத்து கட்டமைப்பு இல்லை கால்நடையாக அறுநூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் நடந்து வந்ததை மக்கள் நீங்கள் பார்த்தீர்கள் வழியிலேயே பிரசவமாயி அந்த ரத்தத்தோடு தாய்மார்கள் நடந்து வந்ததை பார்த்தீர்கள் வழியிலே பயணத்திலே இறந்து போனவர் உடலை தூக்கி துணிந்து வந்ததை பார்த்தீர்கள் அவ்வளவு ஒரு கொடுமையான கட்டமைப்பு இந்த நாட்டில் எது அரசு கிட்ட இருக்கு கடை தொடர வேண்டியது அதுவும் இல்லை ராணுவம் இருந்துச்சு ராணுவத்தில் நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு நீங்களே யோசிச்சு பாருங்களேன் ராணுவ ரகசியம் என்று ஒன்று சொல்வார்கள் இப்போது ராணுவத்துக்கு ரகசியம் இருக்கா ரபேல் விமானம் பிரான்ஸ்ல வாங்குறது டிஎன்இ இஸ்ரேல வாங்குறது துப்பாக்கி ரஷ்யால வாங்குறது எல்லா நாடுகளிலும் ஆயுதத்தை வாங்கி எந்த நாட்டோட சண்டை போட்டு என் நாட்டு மக்களை காப்பாற்ற போகிறது அந்நிய முதலீடு முதலீடு அந்நிய முதலீடு பெரும் பெரும் முதலாளிகள் வந்து ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியிலே முதலீடு செய்துவிட்டால் முதலாளிகள் உற்பத்தி செய்து நாட்டை பாதுகாக்க ஆயுதத்தை தரமாக தருவார்கள் ராணுவ வீரர்களுக்கு உணவு யாரு தருவது அந்த கேண்டீன் நடத்துவது யாரு தனியார் முதலாளி உடைகளை தச்சு கொடுக்கிறவர் யார் தனியார் முதலாளி எப்படி ராணுவம் நாட்டுக்கான ராணுவமாக இருக்கும் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களின் தம்பி தங்களில் சிந்திங்க ஒரு முதலாளி ஒரு முதலாளி தன் லாப தேவைக்காக முதலீடு செய்வானா மக்கள் சேவைக்காக முதலீடு செய்வானா என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கலாம் முதலாளிக்கு லாபம் தான் பிரான்ஸ்ல போய் போர் விமானம் வாங்குறோம் ராஜனுக்கு அதே பிரான்ஸ் பாகிஸ்தானுக்கு அவங்க சொல்தான் அந்த விமானத்தை இருப்பாங்க அவனுக்கு வேண்டியது தான் ஆகணும் அவன் பொருள் விற்பனை அவன் அவ்வளோதான் அது எப்படிப்பட்ட ஆபத்தான போக்கு என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும் எல்லாமே தனியார் முதலாளி இருக்கிறேன் பிடிக்கத்தில் துறைமுகத்தை கட்டுறது யாரு அதாங்க சென்னையில் காட்டு பள்ளியில ஏக்கர்ல துறைமுகம் கட்டுற அரசு கட்ட முடியாத இல்ல இது முதலாளிகளுக்கான நாடாக அதிகாரமாக கட்டமைக்கப்படுது அடித்தட்டு மக்களுக்கான அதிகாரம் அதிகாரம்தான் உண்மையான மக்களாட்சி அதான் தூய ஜனநாயகம் இங்கே நினைவு கொண்டிருக்கிறது கேடு கட்ட பணநாயகம் இதை ஒழித்து அழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மறத செய்ய இருக்கிற இறுதி வாய்ப்புதான் இந்த தேர்வு இந்தியாவை யார் ஆள்வது இந்தியாவை யார் ஆர்வம் இதுவரை நீங்கள் யோசிச்சு பாருங்க ஐயா மோடி மூணாவது முறையாக நாட்டின் பிரதமர் முதன்மை அமைச்சருக்கு போட்டியிருவீர்கள் இப்போ மூணு முறை ஒரு குஜராத்தி ஒரு குஜராத்தை மாநிலத்தில் செல்லவை இரண்டு முறை ஆண்டுகளுக்கு ஆனால் இத்தனை ஆண்டுகளாகி விடுதலை பெற்ற இந்தியாவில் ஒரு முறையாக ஒரு தமிழர் பிரதமராகி முதலம் முதன்மை அமைச்சராயி பார்த்துக்கொண்டால் அல்லது ஒரு மலையாணி கேரளாவை சேர்ந்த மலையாணி இல்லை குடியரசு தலைவர் பதவி ஒண்ணுக்கு பதவாத பதவி நீட்டு இடத்துல காட்டு இடத்துல காய்த்து போகணும் அது ரப்பர் ஸ்டாம்பும் நம்ம ஊர்ல சும்மா இருக்கலாம் தலையாட்டிட்டு ஆனால் ஏன் பிரதம அமைச்சராக ஒரு தமிழகம் கூட வர விடுவதில்லை வர விடுவதில்லை அவர்களுக்கு இந்தியா என்பது இந்தி தேசிய மாநிலங்கள் தான் இந்தியன் என்பவனை இந்திய தாய்மொழியாக கொண்டவன் தான் நாமெல்லாம் எல்லாம் அவர்களுக்கு இரண்டாம் தர குடிமக்கள் நீங்கள் டெல்லிக்கு போங்க பூவாரியும் கேட்பான் நீ இந்தியன் சொன்னா நோ சவுத் இந்தியன் மா எஸ் ஐ அம் சவுத் இந்தியன் சொன்னோம் நாம் தென் மாநிலத்தவர்கள் நம்ம கண்ட்ரி எதையும் அவங்க எதை பத்தி கலப்பட மாட்டாங்க எதையும் தர மாட்டாங்க நம்ம கண்ட்ரி இருந்தால் நம்ம வீட்டு இளவு கூட வந்து ஆள மாட்டாங்க இருபது பேர் ஆந்திர காட்டுகளை சுட்டு போட்டதுக்கு நாட்டின் பிரதம அமைச்சர் வருத்தம் தெரிவித்து பார்த்தது உண்டா பேரிடர் காலங்களில் பெரும் வெள்ளத்தில் மிதக்கும் போது இந்த புயல மக்கள் நீங்கள் மீண்டு வர நான் வாழ்த்துகிறேன் உங்களுக்காக எனது அரசு துணை நிற்கும் என்று சொன்னது உண்டா நீங்க படித்தது உண்டா வாக்கு ார்கள் என் கவலைப்படாத உங்களுக்கு எதற்கு என் வாக்கு என்று கேட்கிற அந்த சூழலை நீங்கள் உருவாக்கவில்லை இவர்கள் நம்ம எதற்காக வைத்திருக்கிறார்கள் இந்த நிலத்தில் நம் வரிக்காக நம் நிலத்தில் இருக்கிற வளத்திற்காக அதை சுரண்டுவதற்காக சுரண்டி முடித்து விட்டால் நாடு சுடுகால ஆய்வுடன் கண்டு கண்டுகொள்ள மாட்டார்கள் நீங்கள் வேணா பாருங்க ஒரு குஜராத்தை சேர்ந்த ஒரு மீனவன் பாகிஸ்தான் ராணுவத்தால் சுடப்பட்டார் எல்லை ராணுவ குவிப்பு போர் உருவாகும் என்கிற சூழலை உருவாகிறது எண்ணூத்தி ஐம்பது மீனவருக்கு குறையாமல் சுடப்பட்டுதான் இவர்கள் சொல்லும் என் உடன் பிறந்தார்களே தமிழ் மீனவன் கைது கொள்ளப்பட்டான் தமிழ் மீனவன் கைது செய்யப்பட்டான் நாடும் ஏடும் ஒரு இடத்தில் உள்ள இந்திய மீனவன் இந்திய குடிமகன் என்று சொன்னது கிடையாது

அப்படி ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்த மகனும் ஒவ்வொரு தேசினத்தின் மகனும் மகனும் இந்த துணைக்கண்டத்தை ஆள நிலையை உருவாக்குவதுதான் உண்மையான ஜனநாயகம் உண்மையான தேசப்பற்று உண்மையான இறையாண்மை உண்மையிலேயான தேசிய ஒருமைப்பாடு அது இல்லாம ஆவலா ஆகலாம் நான் ஓட்ட போட்டு சும்மா நிக்கணும் ஒவ்வொன்றதும் போய் கையெட்டி நிக்கணும் மின் உற்பத்தி உரிமை ஒன்றை ஒன்றை மின் எடுத்துக்கிட்டேன் முடக்க வச்சா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் விவசாயி வீதி எந்த ராணுவ வீரன் இருக்கான் எந்த ராணுவ வீரனும் உண்மையில் இல்லை நல்லா இல்ல எந்த விவசாயி நாட்டில் வாழல விவசாயத்தை கைவிட்ட எந்த நாடு பிச்சை எடுக்காம இருந்திருக்கு நீங்க இலங்கையில பாத்தீங்க ஒரு ஆப்பிள் ஆயிரம் ரூபாயிலோட வீதிக்கு வந்துட்டான் உங்களால நம்ப முடியுதா பாருங்க அந்த நாட்டின் அதிபர் ராஜபக்சே வீட்டை மக்கள் முற்றுகையிட போது ஐந்து விலை உயர்ந்த கார்கள் நிறுத்தி வைக்கப்படுது அவன் அந்த காரை எடுத்துட்டு ஓடலை எண்ணுடன் அந்த காரை தீ வச்சு அங்கே போனவன் அந்த காரை எடுத்து போயிருக்கான்ல அவனுக்கு வேண்டியது கார் அல்ல சோரும் நீரும் அது இல்லாத நாட்டில் புரட்சி வராமல் இருக்காது நீங்கள் செல்போன் இல்லை ரே டிவி இல்லை கார் இல்லை கம்ப்யூட்டர் இல்லை ஏசி இல்லை ஃபிரிட்ஜ் இல்லைன்னா ஒரு நாட்டில் புரட்சி வராது போர் வராது ஆனால் நீரும் சோறும் இல்லை அந்த நாட்டில் புரட்சி வராமல் இருக்காது அதற்கு சான்று இலங்கை அது சின்ன நாடு தப்பிச்சு இது சின்ன நாடு இல்ல பெரிய துணை கண்டம் பல நாடுகளின் ஒன்றியம் நம்ம மிக கவனமாக கால எடுத்து நோட்டை வாங்கிட்டு ஓட்ட போட்டு நாட்டை வீணாக்கிட்டு கூடாது நீங்க நோட்டை வாங்கிட்டு ஓட்ட வைக்கிறீங்க ஆனா அந்த ஓட்டை வாங்கிட்டு நாட்டை வைக்கிறான் நாடு யாத்திர இருக்கு நான் எதுக்கு சொல்றேன் இந்த தேர்தலை ஏன் நடத்துறீங்க தேர்தலை நிறுத்தீங்க இந்தியாவை விற்பனைக்கு கொண்டு வாங்க ஏலத்துக்கு கொண்டு வாங்க ஒரு ஏல டெண்டர் முறைக்கு கொண்டு வாங்க நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் அப்ப நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் அதுக்கு மேல ஒரு லட்சம் கோடி வச்சு நிறைய வைங்க நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி இந்தியாவின் மதிப்பு ஏலம் எடுப்போர் யார் போடுங்க ஒரு முறை அதானி கேட்பார் ஒரு முறை அம்பானி கேட்பார் எவரும் அதிக விலை கொடுக்கிறாரோ அவர்கிட்ட ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துருங்க எங்களுக்கு நிம்மதி நாங்களும் நம்பிக்கையோடு நல்ல ஆட்சி வரும் எங்களுக்கு வறுமை போயிடும் வைத்தி பசி தீந்துடும் வேலை வாய்ப்பு கிடைச்சிடும் நாங்களும் நல்லா படிக்கலாம் வாழலாம்னு வரிசையில் இன்னும் ஓட்ட போட்டு போட்டு எங்களை தூக்கி நீங்க சுடுகாட்டில் போட்டதான் மிச்சம் ஒன்னும் ஒரு மாதிரி ஒன்னு நடக்கும் இந்தியாவில் உலகத்தில் பணக்காரங்க ராதானி ஆனால் இருபத்தெட்டு கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்கப்படும் எப்படி இருக்கு பாருங்க கொரோனா காலத்துல போய் பாருங்க நம்முடைய மிக்க நிதியமைச்சர் அவர்கள் கொடுத்த பேட்டி இருக்கு எண்பது கோடி ஏழை மக்களுக்கு எண்பது கோடி ஏழை மக்களுக்கு ஐந்து கிலோ அரிசி ரெண்டு குல பருப்பு நாங்கள் கொடுத்துருக்கோங்க எண்பது கோடி மக்கள் ஏழைகள் இந்த நாட்டில் மொத்தமே நூத்தி முப்பது கோடி தான் அதுல எண்பது கோடி மக்கள் ஏழைகள் என்றால் இந்த நாடு தொற்று இருக்கிற வளர்ச்சி பெற்றிருக்கிற இருக்கிற மாறுதல் ஒன்று எனவே இந்த முறையாவது என் மக்கள் அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்தித்து தெளிந்து முடிவெடுக்கவே நீங்கள் போட்டாச்சு என் பங்காளி வடிவேல் சொல்வாரில்ல இதில் ஒரு கையெழுத்து தெ இது ஒரு கையில் போட்டாச்சு போட்டாச்சு அப்படின்னு அதான் போட்டாச்சே உங்களுக்கு பழமடை போட்டீங்க தாமரைக்கு போட்டீங்க கை சின்னதுக்கு போட்டீங்க ரத்தாலைக்கு போட்டீங்க புதயசூரியனுக்கு போட்டீங்க என்ன என்ன முன்னேற்ற மாற்றத்தை நீங்கள் கண்டிங்க ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகள் உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களை நம்பி எங்களுடைய சின்னமான மைக்கு சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி பாருங்கள் ஒரே ஒரு முறை மாற்றம் என்பது சொல்லல்ல உடன் பிறந்தார்களே அது அப்படிப்பட்ட மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்கிறோம் என்ன செய்யணும் தனியார் பள்ளிகளை தேவையில்லை தனியார் மருத்துவமனையை மூட தேவையில்லை ஆனால் அரசு பள்ளி கல்லூரிகளின் மருத்துவமனையின் தரத்தை உயர்த்தி நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவம் கிடைக்கிறதோ அதை கடை கோடி மகனுக்கும் கிடைக்க செய்தான் உண்மையான ஜனநாயகம் ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்லாத அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு எல்லோருக்கும் சரியாக சமமாக தரமாக கிடைக்கும் இலவசமாக கிடைக்க அதை குடிக்கிற தண்ணீரை விக்கிர முல்பா அப்பளம் உரிமையாக அக்கா அக்கழ கையில் உரிமையாக கிடையாது எங்கே இருக்காரு நீ வியாபாரம் எங்க பிழைச்சிட்டு இருந்த ஆன்லைன் வர்த்தகத்தில் அதையும் மூடிட்ட ஒன்றுமே செய்ய முடியாது இருந்து உச்சிலிருந்து மாதிரி செருப்பு தனியார் சட்டை எல்லாமே அவன் ஆர்டர் பண்ண வந்து கொடுத்தான் வீட்டில் அந்த முதலாளி யாரு அமேசான் முதலாளி எங்க இருக்கான் நீ சொல்லுமா போகும் எல்லா வியாபாரம் போயிடுச்சு நீ கடை வச்சு முளைக்க முடியாது நீ கேரளாவில் வங்காளி ஏறிவிட்டான் பெட்டி கடையிலேயே வங்காளி தட்டுக்கடையிலேயே வங்காளி புட்டுக்கடையிலேயே வங்காளின்னு அங்கே ஒரு பிள்ளை பாடிட்டு இருக்கு இங்கே உரம் வட தேர்தல் முன்னாடி இந்திய திரித்தார்கள் எதிர்த்து போரிட்டோம் இப்போ இந்தி காரனை தெரிவிக்கிறேன் வண்டிவிட்டோம் ஒன்றும் கேள்விடா எல்லா கடையிலையும் விளை எல்லாம் இந்தியில் எழுதிருது எல்லா விளம்பர பலகிலையும் இந்தியில் எழுதிருது அவன் எல்லாருமே வீட்டிலையும் வேலை செய்யலாம் நான் தடவை ஒரு விடுதியில் போய் வண்டி நிறுத்தினேன் முதல்ல அண்ணே அண்ணன் பின்னாடி கொஞ்சம் வாங்க பின்னாடி கொஞ்சம் வாங்கணும்னு கேட்டு இருந்துச்சு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு பின்னாடி போய் அந்த இடத்துல வண்டி நிறுத்துற காடி கராகங்கிறான் இவன் யாரா இவன் கூட வந்தாங்க அவன் இங்கே போய் டோலில் சுங்கச்சாவடியில் வசூலிக்கிறான் பாரு அவன் எங்க வந்து சேஞ்சு நகிகேண்ணா நான் மணி நகிகேண்ணா என்றான் வண்டின்னு போயிட்டேன் ஓரா வந்துட்டான் தட்டு கழுவுறதுலேருந்து வீட்டு வேலையிலிருந்து மேசை கழுவுறதுலேருந்து சாப்பாடு எடுத்து வைக்கிற வேலை வேலை சென்ட்ரிங் பாக்குற வேலை எல்லாம் அவன் நீ வேலை செய்ய மாட்ட நீ வேலை செய்வியா நீ கொத்தனார் வேலைக்கு போவியா தச்ச வேலைக்கு போவியா சென்ட்ரிங் போவியா போக மாட்டேன் இங்க டி கிளாஸ் கழுவ வைக்கப்படுவோம் இந்த சாதிக்கா கோவை கழுவுறதா இந்த சாதிக்கா போய் ஹெச் கிளாஸ் கழுவுறதா அப்படி துபாயில போய் கப்பூஸ் கழுவுற பெருமையா போனது இங்க ஆடு மாடு வளர்க்க மாட்டேன் அவமானம் ஆனா துபாயில போய் ஒட்டகம் மேற்ப அது பெருமை இது ஒரு இனி சிந்தனை எந்த வேலையும் செய்யலாம் இழிவு எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு என்ற உளவியல் நீதி ஒவ்வொரு தமிழ் மகனுக்கும் வரணும் அப்பதான் நீ வளர முடியும் வாழ முடியும் நீ வேலையை விட்டு கொடுத்துட்ட இன்னைக்கு உனக்கு வேலைக்காரன் நாளைக்கு அவன் முதலாளி நீ வேலைக்காரன் எழுதிவை வரலாறுங்களே தான் நடந்துருக்கு இமயவரை பரவி நீ குறுகளை வீட்டுத்தான் இந்திக்காரங்க வீட்டுல வேலை செய்யும் போது இவன் ஜாத்தியாரோ பாணிக்காரோ இவன் வீட்டுதான் அவன் இங்க வேலை செய்யறதுக்கு தமிழ் கத்துக்கு வர மாட்டான் நீ வேலைக்காரன் பேசுறதுக்கு ஹிந்தி இருக்கு இந்த கொடுமை எங்க போய் தொலைக்கிறது நீ பாத்து உன்னுடைய ஆதாரத்தை எடுத்து பாரு உன்னுடைய ஆதாரத்தை ஹிந்தியில் தான் உன் பேர் எழுதி இருக்கு உன்னுடைய அடையாளமே உன்னுடைய மொழி உன்னுடைய தாய் மொழி தமிழ் தான் உன் அடையாளமே இந்தியா மாறிட்ட பிறகு நீ இந்திக்காரன் தான் இந்தி படித்தா வேலை கிடைக்குங்களா அப்ப இந்தி படித்தா வேலை கிடைக்கும் ஒற்றை எல்லாம் இங்கே வந்து வேலைக்கு வந்து நிற்கிறான் ஏன் வேலைக்கு வந்து நிற்கிறான் இங்க சோர்மப்படி சொல்லிட்டு வாணி பிரிங்கிறோம்னா யாரு யாரு அவளை ஹிந்தி படிச்சோம் வந்தானே அப்ப இந்தி படித்து ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள்லாம் மேலே தண்ணீரை வடைஞ்சிருக்கீங்களா கிடையாது இங்கிலீஷ் படிச்சா அதை இன்டெலிஜன் ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை அது ஒரு லாங்குவேஜ் அது அறிவல்ல அது ஒரு மொழி அவ்வளவுதான் அடுத்த மொழி எனக்கு எப்படி அறிவாகும்னு எவன் கேட்குறான் அவன் மொழி எனக்கு தெரியல எனக்கு எனக்குனா அவமானம் என் தாய்மொழி தெரியலனா தான் எனக்கு அவமானம் அதை தமிழ் இளம் த தலைமுறையினர் என் தம்பிதங்கே இத ஆழ்ந்து சிந்திச்சு முடிவெடுக்க வேண்டிய தேர்தல் சும்மா ஓட போட்டு போயிருக்கேன் நாங்கள் பேசுறதை உச்சு கவனிங்க இன்னைக்கு இல்லை பதிமூணு பதினாறு வருஷமாக வருஷமா தொண்டை தொண்டக்கனி வர்ற நெஞ்சு வெடிக்க வெடிக்க கட்டிடு உடம்பெல்லாம் ரத்தம் வேர்வையா உரிமை ஓட பூக்க இன்னைக்கு தான் ஆரம்பிக்குது நாற்பது தொகுதி சுற்றி வீடு போகும்போது கருத்து மலவெங்க பனைமர மாதிரி ஆகி தோட சட்டையா உறிஞ்சு வெந்து வீட்டுக்கு போய் சேருவோம் இவ்வளவு கத்தி ஒண்ணு நீ நினைச்சு அரை விழுக்காடு கால் விழுக்காடு ஒரு விழுக்காடு ஓட்டு வச்சிருக்க பேசி கூட்டணி சேர்க்கும் போது எனக்கு எத்தனை கோடிகள் பேசியிருப்பாங்க அதுக்கெல்லாம் சரணம் நான் நானு நான் தெருப்பொழியிலூட நின்றுக்கிறேன் உன் கோரி எனக்கு வேணாம் போன்ட்டேன் அதனால என் மக்களை நம்பி நிற்கிறோம் எங்களை ஏமாற்றி எங்களை கைவிட்டு அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்து விடாதீர்கள் என் உயிருக்கு மேலாக நான் நேசிக்கிற என் உடன் பிறந்தார்களே பேரன்புமிக்க எங்கள் பெற்றோர்களே உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களை வலிமைப்படுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் நாடும் மக்களும் நல்லா இருக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி இங்கே வென்ற அதிகாரத்தில் இருக்க வேண்டும் அதற்கு இந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற என் அன்பு தங்கை கல்வியாளர் ஆளுமை மிக்க இந்திய பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்குள் சென்றால் வங்கத்தி சிங்கப்பன் மல்வா மைத்திரி போல என் தங்கை கட்சிப்பால் முழங்குவாள் என்பதை நான் என் தலைவன் சொல்கிறேன் என் அருமை தமிழ் சொந்தங்களே என் அன்பு தங்கை மைய ஜென்னிப்படவர்களுக்கு நீங்கள் இந்த மைவாழ்வு சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை நமது பற்றி அதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாகவும் இலக்கை வென்றாகவும் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நான் தமிழ்